ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ உங்களுக்கு ஒன்று புதுசாக ஒரு விளையாட்டு ஒன்று சொல்லித்தர போகிறேன். ஏன் விளையாட்டு சொல்லித்தரேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு சொன்னா, எப்போ பார்த்தாலும் எழுத்து வாய்ப்பாடு சொல்லிகிட்டு இருக்க, நீ புதுசாக ஏதாவது செய் அப்படின்னு சொன்னா. நானும் யோசித்தேன். சரி, நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் படிப்பு படிப்புன்னு இல்லாமல் கிளாஸ்லேயே கூட நம்ம என்ன பண்ணுவோம், வகுப்பில் ஏதாவது விளையாட்டு மூலம் ஏதாவது சொல்லித்தருவோம் இல்லைங்களா? அதனால் இப்போ வந்து உங்களுக்கு புதுசான ஒரு பழைய விளையாட்டு, ஆனால் இது நிறைய பேருக்கு விளையாட தெரியாது. இதை வந்து எப்படி விளையாடணும், இது விளையாட்டு பேர் வந்து பல்லாங்குழி. இது எப்படி விளையாடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த பல்லாங்குழி வந்து எங்கள் அம்மா வந்து வீடு கட்டும்போது அந்த மர வேலைகளெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்லி இந்த பல்லாங்குழியை செய்தாங்க. இந்த பல்லாங்குழியில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி விளையாடணும், இந்த மணிகள், இந்த இந்த விதைகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, விதைகள் எடுத்துக்கலாம், சோழிகள் எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து விளையாடும் போது முத்துக்கள் தான் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இதில் எத்தனை குழிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7. ஒரு பக்கத்துக்கு 7 குழிகள். அந்த பக்கம் நீங்கள் விளையாடுறதா வச்சுப்போம், இந்த பக்கம் நான் விளையாடுறதா வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து இந்த முத்துக்களை நம்ம என்ன செய்கிறோன்னா, இல்லை எதுனால எந்த விதைகளை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு குழிக்கு வந்து 5 விதைகளை, 5 முத்துக்களை போடுறோம். 1 2 3 4 5. அப்புறம் அதே மாதிரி 1 2 3 4 5. அதே மாதிரி இப்படி எல்லாத்துலேயும் 5 5 முத்துக்களை நம்ம போட்டு வச்சிரோம். இப்போ நான் முதல்ல விளையாடுறேன். இந்த 7 2 4 5 6 7 குழிகள்லேருந்து எந்த குழியிலேருந்து ஒன்றாலும் நம்ம எடுத்து போட்டு விளையாடணும், சரிங்களா? இப்போ நான் வந்து வலது பக்கம் கை பக்கம் இருந்து தான் நான் இப்படி இப்படி போட்டுகிட்டே வருவேன் நான். சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த பக்கம் வலது கைனா நீங்கள் இப்படி இந்த பக்கம் போட்டுகிட்டே வரணும் நீங்கள். சரிங்களா? நீங்கள் அந்த பக்கம் உட்காந்துட்ருக்கீங்க, நான் இப்போ இந்த பக்கம் உட்காந்துட்ருக்கேன். இப்போ நான் ஏதோ ஒரு இதிலேருந்து நான் எடுக்கிறேன். இப்போ இந்த 5 முத்துக்களை எடுக்கிறேன். எடுத்து இப்படி போட்டுட்டு இதோட முடிஞ்சிருது. இது 5 முத்துக்கள் 5 குழிக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்தது நான் அடுத்த குழியிலேருந்து கிண்ணத்துலேருந்து எடுக்கிறேன். எடுத்து ஒன்று இதில் விழுந்துருச்சு, இதில் ஒன்று போட்டுடணும். அடுத்தது தொடர்ந்து விளையாடிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் போட்டுட்டேன். அடுத்தது அதோட 5 முடிஞ்சுது, திருப்பி இதில் போடணும். போட்டேன்னா இப்போது இந்த இடம் காலியாக இருக்குது. இதுக்கப்புறம் இதை இப்படி இது பண்ணிவிட்டு இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச முத்துக்கள். இதை நம்ம இப்படி எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு ஜெயித்த பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு ஜெயித்த பழம், நம்மளுக்கு கிடைச்ச முத்துக்கள். சரிங்களா? இப்போ இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் எப்படி விளையாடணும்? இப்போ நான் ஃபஸ்ட்டு விளையாடிட்டேன். இப்போ நீங்கள் விளையாடுறீங்க. உங்களுக்காக நான் விளையாடுறேன். உங்களுக்கு 2 கிண்ணங்கள் வந்து காலியாக இருக்குது. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு பகுதியை எடுக்கிறீங்க. இப்போ நீங்கள் இதுலேருந்து எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இதிலேருந்து எடுத்து விளையாடுறீங்க. அடுத்தது இப்படி விளையாடுறோம். இதில் 2 முத்து தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு 2 தான் கிடச்சிருக்கு. இதான் உங்களுக்கு கிடைச்சது. இந்த மாதிரி தொடர்ந்து விளையாடிக்கிட்டே வரணும். சரிங்களா? இது வந்து பகுதி 1ஆக வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது நம்ம எப்படி அடுத்தது கொஞ்சம் விளையாடணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். சரிங்களா?